மேஷ ராசி நபர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். இந்த ஜனவரி மாதத்தில் செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் நேர் வக்கர அமைப்பெல்லாம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. நேர் வக்கரம். சமீப காலகட்டமாக மேசராசி நபர்களுடைய வாழ்க்கை முறை, உடல் ரீதியான நல்லது கெட்டது விஷயங்கள், பேசக்கூடிய வாய் வார்த்தைகள், அடுத்தவங்களுடைய இணக்கமாக போகக்கூடிய விஷயங்கள், கூட இருக்கிறவங்களுடைய பழக்க வழக்க அமைப்புகள், நெருங்கிய ரிலேஷன் அமைப்புகள், இப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே ஒரு பாதகமான ஒரு நிலையில போயிட்டு இருக்கு. ஆக மேசராசி நபர்களுடைய சூழ்நிலைகள் சரிவர இல்லை. இதுக்கிடையில பணப்பிரச்சனை, அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கு சில டைட்டான பொசிஷன், அதே சமயம் எதை செஞ்சாலுமே ஒரு சுதப்பல், இப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தனியாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக மேஷத்திற்கு சில நாட்களாகவே சில மாதங்களாகவே எதுலேயே போய் ஆணி அடித்து மாட்டிக்கிட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ், முண்டவும் முடியல, முணங்கவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல இப்படிங்கிற இரண்டாம் கட்ட நிலைமை. இந்த மாதிரியான தன்மைக்கு மத்தியில் இந்த மாத அமைப்புகளில் செவ்வாய் நேர் வக்கர அமைப்பு. பொதுவாகவே மேச ராசி நபர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாக இருக்கிறதுனால ஒரு ஆக்டிவ் பர்சனாகவே எப்போதுமே இருப்பீர்கள். இது சின்ன குழந்தையிலிருந்து வயசான நபர்கள் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் வலுவுக்கு ஏற்ப ஒரு ஆக்டிவ் பர்சனாகவே துரு துருன்னு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுணக்கமான தன்மையில் இருக்கிறீங்க. சுணக்கம், மனக்கவலை அல்லது உடல் ரீதியான கவலை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம், ஒரு சுணக்க நிலையில இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனாக்கா சில விஷயங்களை உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்க முடியாத ஒரு கண்டிஷன்ல மாறி இருப்பீங்க. தன் கையை தனக்கு உதவிங்கிறதெல்லாம் போய் யாராச்சும் ஏதாச்சும் பண்ணி எனக்கு செஞ்சு கொடுத்தாதான் உண்டு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் கூட போயிருப்பீங்க. காரணம் என்னன்னா, செவ்வாய் வந்து அதிக நாட்கள் இந்த முறை வந்து பயிற்சியானது மிதுனத்தில் பயிற்சியாகி அப்படியே கடகத்தில் நீசமாகி அடுத்து ரன்னிங்கில் வர்றதுக்கு பதிலாக சூரியனுடைய அந்த வக்கர அமைப்புகளில் போய் மாட்டிக்கிடுச்சு. வக்கரமாகி திரும்ப பின்னோக்கி நகர்ந்து கடக நீசத்தில் தான் இருக்குது. நீச வக்கரமாகி திரும்ப மிதுனத்துக்கு போக போகுது. பின்னோக்கி நகர்ந்து அடுத்து அதாவது கடகத்திற்கு பின் ராசியான மிதுனத்திற்கு போக போகுது. அப்போ அங்கே போயிட்டு வக்கரத்தை முடிச்சுட்டு திரும்பவும் நீசத்துக்கு வரப்போகுது. அப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு செவ்வாயோட பலகீன அமைப்புகள் நீடிக்கத்தான் செய்ய போகிறது. செவ்வாயோட பலகீன அமைப்பு நீடிப்பதனால் மேசராசி நபர்களும் மனதளவில் ஒரு பலகீன தன்மையில தான் இருக்க போறீங்க. இப்போதான் ஒரு சில விஷயங்கள்லாம் மேசராசி நபர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. நம்ம செஞ்ச தவறு என்ன, தெரியாம செஞ்ச தவறு என்ன, தெரிஞ்சு செஞ்ச தவறு என்ன, ஏற்கனவே செஞ்ச தவறு என்ன, யாரை நம்பக்கூடாது, யாரை நம்பணும், நம்பினது வேஸ்ட்டு, நம்மளுடைய கையாலாகத்தனம் என்ன, இல்லை ஓடி ஓடி உழைச்ச அமைப்பு என்ன, இந்த மாதிரியான சில வாழ்வியல் சூழ்நிலைக்கு மத்தியில் சில யதார்த்தமான கொஞ்சம் உண்மைத்தன்மைகள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. உணர ஆரம்பிக்கிறீங்க. நம்ம யாரால மறைமுகமாக ஏமாற்றப்பட்டோம், யாரால பழிவாங்கப்பட்டோம், நம்மளால எத்தனை பேர் பாதிப்படைஞ்சாங்க, இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இப்போதைக்கு அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டு வருகிறீர்கள். இது ஒரு அமைப்பில் இருக்கு. இது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் லாப இடத்தில் 11ஆம் இடத்தில் சுக்கிரனால் முழு யோகத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை மேசராசிக்கு உண்டு. கும்ப வீட்டில் சனியோட சம்பந்தப்பட்டாலும் கிட்டத்தட்ட மேக்சிமம் ஒரு லாபத்தை பெறக்கூடிய வகையில் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக சூரியன் 9ல, சூரியன் 9ல, 5ஆம் இடத்தை விதி 9ல, இது ஒரு நல்ல விஷயம். புதன் கெடுத்து கொண்டு இருந்த புதன் கிட்டத்தட்ட வக்கரம்லாம் முடிச்சுட்டு 8ல உட்காந்து 2 மாசமா புதன் வேற நிறைய போட்டு உங்களுக்கு கெடுத்தது. சின்ன சின்ன ஆளுங்கெல்லாம் உங்களை போட்டு நைய புடைத்தார்கள் அப்படிங்கிறதான் சொல்லலாம். உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2-3 மாசமா ஒன்றுத்துக்கு உங்களோட பலகீனமான சின்ன பிள்ளைத்தனமான நடந்துக்கிறவங்க கூட உங்களை போட்டு ஒரு காயப்படுத்துனாங்க, உங்களை டீஸ் பண்ணி பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையிலேருந்து வெளியே வரக்கூடிய புதன் வந்து 9ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஆக சில விஷயங்கள் கெடு விஷயங்கள்ல இருந்து நீங்கள் கொஞ்சம் தப்பிக்க போறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் மேசராசிக்கு. ஆனால் இருப்பினும் என்ன ஒரு விஷயம்னாக்கா, சில விஷயங்கள் தானாக உங்களுக்கு நடந்து ரிலீஃப் கிடைக்கும். நீங்களே எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்டிவாக இறங்கி போய் செய்ய போனீங்கன்னா திருப்பி சொதப்பலை சந்திப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்கரம் நேர வக்கர அமைப்பில் இருக்க போகுது. நேர் வக்கர அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்களே செஞ்சீங்கன்னா ஒரு விஷயம் முடிவுக்கு வராது, இல்லைன்னா ஸ்டன்னாகி நிற்கும். தானாக அடுத்தவங்கள இப்போ புதன் வருது, 9ல் வரப்போகுது. புதன் சில விஷயத்தை தானாக செஞ்சு கொடுக்குற அமைப்பில் இருக்கும். இந்த தானாங்கிறது எல்லாமே இந்த பூமியில் அடுத்தவர்கள் அந்த பிளானட் சம்பந்தப்பட்ட நபர்கள் மூலியமாக உங்களுக்கு தானாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இது வரைக்கும் வெயிட் பண்ணி ஒன்றும் கிடைக்கல, அதெல்லாம் கதை முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு வெயிட் பண்ணால் அதான் கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ பொறுமை கொஞ்சம் தேவைப்படும். சுக்கிரன் 11ல் வரப்போகுது. 2 மற்றும் 7 கூடிய கிரகம். குடும்ப உறுப்பினர்களாக ஏதாச்சும் தலைவலி இருந்துச்சுன்னா தலைவலி கொஞ்சம் நீங்கும். உங்களை போட்டு படுத்திக்கிட்டே பாடா படுத்துறாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அமைதியாக போயிடுவாங்க. ஒரு இன்கம் கிடைக்கும், ஒரு டார்ச்சர் விலகும், ஒரு பண வரவு கிடைக்கும். குடும்பத்து மூலியமாக பண வரவு கிடைச்சாலும் சரிதான், இல்லை உங்களோட உழைப்பின் அடிப்படையில் ஒரு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட நீங்கள் வச்சுக்க. அடுத்த 7ஆம் இடத்தை கூட்டாளி, பெண்கள், வாழ்க்கை துணை, நண்பர்கள், பெண் தொடர்புகள். பெண் தொடர்புனா தப்பாக புரிஞ்சிக்கூடாது. உங்களுக்கு ஆஃபீஸ் மேலே ஒரு மேனேஜர் லேடிஸ் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஏதாவது சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவர்களுடைய தொடர்பு, ஸோ பெண்கள் மூலியமாக அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் இப்படி தான் கிடக்கும். ஆக இந்த கான்செப்ட்லாம் பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஸோ ஒரு லாபத்தை அடையக்கூடிய மாதம், ஒரு ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரக்கூடிய மாதம், ஒரு உயர்வுகளை தரக்கூடிய ஒரு உயர்வு, இருக்கிற நிலைமையிலேருந்து ஒரு உயர்வு, கொஞ்சம் பகட்டான ஒரு நிலைமை, பகட்டு, கொஞ்சம் செல்வ செழிப்பு, ஊருக்குள்ள கொஞ்சம் பந்தான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு பகட்டான நிலைமை, ஒரு பந்தாவான நிலைமைக்கு மாறக்கூடிய வகையில் சுக்கிரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் வரும். குறிப்பாக இதை பரணி நட்சத்திர நபர்கள் உணர முடியும். அதுக்கு அடுத்தது தான் 2 நட்சத்திரமும். இருப்பினும் சனி கூடலாம் சம்மந்தப்படக்கூடிய சுக்கிரனாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி கூடுதல் குறைவு நிச்சயமாக இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு 90% கிடைக்கும் இந்த லாபம், சில நபர்களுக்கு 50% கிடைக்கும், சில நபர்களுக்கு பிலோ 30, 40 அப்படிங்கிற மாதிரி கூட கிடைக்கும். சில நபர்களுக்கு சில விஷயங்கள் லேட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதத்துக்கு கடைசியில் கூட, இப்படிங்கிற மாதிரி. அடுத்தது சூரியன் 9ல் வரப்போகுது. உங்களுக்கு கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, உயர்வு, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, சமுதாயத்தில் பேர் வாங்குறது, இது ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த போராட்டங்கள் முடிவுக்கு வந்து உங்கள் பக்கம் சாதகமாக பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக மாறும். புரியுதுங்களா? ஏதாச்சும் ஒன்று கிடைச்சிங்கன்னா உயர்வாக இருக்கும். அந்த உயர்வு கிடைப்பதற்கு நிறைய பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் கிடைக்க மாட்டுது. அந்த உயர்வுக்கான வழி இந்த மாதத்தில் உண்டு. உயர்வு, இங்கே உயர்வுங்கிறது உயரம் கிடையாது.
உங்கள் லெவலில் இருந்து உங்களோட உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம், மரியாதை, உங்களோட பேர் ரீச் ஆகிறது. 5ஆம் அதிபதி 9ல் வரப்போகுது, பேர் ரீச். இது அரசு ரீதியாகவும் எடுத்துக்கலாம், ப்ரைவேட்டாகவும் எடுத்துக்கலாம், அரசு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய இடத்தோட தொடர்பு மூலியமாக ஒரு ரீச் கிடைக்கிறது, இல்லை 4 பேர்கிட்ட சொல்லிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ரீச் கிடைக்கிறது, இப்படிங்கிற விஷயம்லாம் சூரியன் உங்களுக்கு கெடு இந்த மாதத்தில் கொடுப்பதற்கு கடமைப்பட்ட அமைப்பாக இருக்கும். புதன் 9ல் வருது. ஏதாச்சும் ஒரு விஷயம், கடன், வம்பு, வழக்கு, பாலிடிக்ஸ், நட்பு ரீதியாக சில தகராறுகள், உள்குத்து வெளிக்குத்து, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, மறைமுகமாக தாக்குதல், பின்னாடி புறம் பேசுதல், இப்படிங்கிற மாதிரி யாராச்சும் தெரியாத அமைப்பில் கூடவே இருந்து பழி வாங்கி காலை வாரி விடுறது, இந்த மாதிரியான எல்லா கெட்ட சவகாச பழக்க வழக்க அமைப்புகளும் இந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுல இருந்தெல்லாம் நீங்கள் வெளில வந்துடுவீங்க, தப்பிச்சிருவீங்க. இதுக்கு மறுபடியும் உங்களால் உங்களுக்கு தொல்லை கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெம்பா தைரியமாக எடுத்துக்கொள்ளலாம்.